இரவு நேரங்களில் நாம் தூங்கும்போது, ஆழ்ந்து தூங்கும்போது சில பல கெட்ட கனவுகள் நம்மளுக்கு வந்து நம் தூக்கத்தை கெடுக்கும். சில சமயத்தில் இரவு முழுவதும் பயத்தை உருவாக்கணும்னு சொல்லலாம். அந்த கனவுகள், அந்த மாதிரியான கனவுகளால் நாம் இரவு முழுவதும் தூக்கத்தை விட்டுருவோம். மறுநாள் விடிந்த பின்னாடியும் அந்த கனவுல நினைத்து கொண்டே பயந்து கொண்டே இருப்போம். அதே மாதிரி நம் குடும்பத்திற்கோ நமக்கோ சில தீய விளைவுகள், அதாவது மாந்திரீகம் செய்ய நினைப்பவர்கள் இரவு நேரத்தில் அவங்களுடைய தீய சக்தியை வெளியேற்றும் போது அது நம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது தான் நம்மளை தாக்கும். இப்படி கெட்ட கனவுகளையும் சில தீய சக்திகளையும் விரட்டுவது எப்படி? அது ஒரு ஐந்து விதமான பொருட்களை நாம் தூங்கும்போது நம் பக்கத்திலே வைத்து கொண்டிருந்தால் இதை இது எல்லாத்தையும் தடுத்து விடலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் அனுபவத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்றைக்கு ஐந்து விதமான பொருட்களை கொண்டு எப்படி நமக்கான வரும் தீய சக்திகளை விரட்டலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம். ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னே தெரியாது. பக்கத்தில் என்ன நடக்குது, இதை நம்மளுக்கு வந்து பக்கத்தில் தீய சக்தி வந்து நம்ம மேல் ஏவப்படுறாங்களா இல்லை நல்ல சக்தி வருதா அப்படி எந்த விஷயமும் தெரியாமல் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம். ஒரு மனிதனுக்கு தேவையே ஒரு நல்ல தூக்கம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த நல்ல தூங்கி இருக்கும்போது பல கெட்ட கனவுகள் வரும். அது எந்த விதமானதும் இருக்கலாம். அப்படி கெட்ட கனவுகள் வரும்போது நம்மளுடைய தூக்கமே பறி போய்விடும். அப்படி பறிபோகாம இருக்க அதே மாதிரி நம் பக்கத்தில், அதாவது நம்ம தலையணை வச்சு படுப்போம். அந்த தலையணைக்கு கீழே சில பொருட்களை வைக்கிறதுனால நம்மளுக்கான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நம்மளுக்குள்ளே உருவாக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த விதமான பொருட்களை வைத்தால் எந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அதில் முதல்ல நம்ம வைக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தா ஏலக்காய். நாம் சமையலில் அதிகமாக பயன்படுத்துகிற பொருள் தான் ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து நறுமணம் வீசும். அந்த நறுமணத்திலே என்ன ஆகுதுனாக்கா சில பல கெட்ட சக்திகள் ஒதுங்கிரும் சொல்லலாம். இன்னைக்கு வீடுகளில் பார்த்தோம்னாக்கா பத்தி சாம்பிராணி எல்லாம் பொருத்துவோம். ஏன்னா வீடே வந்து கமகமான்னு ஒரு நல்ல ஒரு மனம் வீசணும் அப்படின்னு. அப்படி நல்ல மனம் வீசினா வீட்டுக்குள்ளே வர தீய சக்தி, அதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுக்குள்ளே வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே தான் இங்கேயும் நாம் தூங்கும்பொழுது நம்ம பக்கத்தில் ஏலக்காய் இருந்தால் ஏலக்காயிலிருந்து வரும் நறுமணம் வந்து எந்த விதமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் பக்கத்தில் விடாது. உங்களுக்கு வர வேண்டியது எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியாக வரும். இதனால என்ன ஆகும்னா உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். நீங்கள் வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அரசியலில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குடும்ப வழியில் இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது கூடும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கும், எங்களுக்கு பணமே வரல, வரவு வரல அப்படின்னா உங்களுடைய செல்வங்கள் கூடும். வீட்டில் நகைகளாக இருக்கட்டும், இடம் பொருள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். அது வந்து இந்த ஏலக்காய் மூலம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா விரலி மஞ்சள். நாம் சுபகாரியங்களுக்கு அதிகமாக பயன்படுத்துறது அப்படின்னா இந்த விரலி மஞ்சள் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். இந்த விரலி மஞ்சள் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். இதனால தான் கொரோனா காலகட்டத்தில் ஃபுல்லாக எல்லாரும் மஞ்சள் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தோம். ஏன்னா உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இந்த விரலி மஞ்சள்ல அதிகமாக இருக்குது. அதனால தான் எல்லாரும் பயன்படுத்தி கொண்டு இருந்தோம். இந்த விரலி மஞ்சள் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிற விஷயம் தெரியும். இந்த விரலி மஞ்சளை வந்து நீங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வைத்து கொண்டால் திருமணமாகாத பல பேர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. அதே மாதிரி இங்கே ஒரு நல்ல மனைவி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அந்த நல்ல மனைவிகள் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் தலையாணிக்கு கீழே வந்து விரலி மஞ்சள் வச்சு வைத்து கொண்டால் அவங்களுக்கு நினைத்த மாதிரி வந்து மனைவி அமைய வாங்கலாம். அதே மாதிரி காதல் கைகூடாமல் பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு காதல் கைகூட வேண்டும் என்றாலும் இந்த விரலி மஞ்சளை தலையாணிக்கு கீழே வைத்து கொண்டு தூங்கினால் அவங்களுக்கு வந்து எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும். அதாவது திருமணமாக நடக்கும், நல்ல மனைவி கிடைப்பாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தா கிராம்பு. இந்த கிராம்பு அப்படிங்கிறது வந்து நல்ல நறுமணம் வீசக்கூடிய பொருள். இதுவும் வந்து சமையலுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருள். இந்த கிராம்பு வந்து நீங்கள் ஒரு ஒன்று சின்ன சின்ன பொருள் தான் இருக்கு. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன பேப்பரில் மடித்து நீங்கள் தலானிக்கு கீழே வச்சு ம படுக்கும்போது அதோடைய நறுமணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதேமாதிரி தீய சக்திகளை வந்து அது விரட்டக்கூடியது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜிகள் ஃபுல்லாக உங்கள் விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து துரத்தி விடும். பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே உள்வாங்கக்கூடியது. இதனால் என்னன்னா கெட்ட கனவுகள், ஒரு மனிதனுக்கு தேவை நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது. இந்த தூக்கத்தை கெடுக்கக்கூடியது கெட்ட கனவுகள் தான். அப்படிப்பட்ட கெட்ட கனவுகளை அவங்களுக்கு வர விடாம துரத்துது அப்படின்னா அது கிராம்பு மட்டுமே முடியும். அதே மாதிரி கனவுல வந்து நிறைய கஷ்டப்படுறது போல இருக்கு. ஏதோ வேலையில கஷ்டப்படுறது, இல்லை குடும்பத்துக்குள்ள கஷ்டப்படுறதுன்னு சொல்லி அவங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி ஏதோ வேதனை தர மாதிரி வந்து கனவுகள் வரும். அப்படிப்பட்ட கனவுகளை அவங்களுக்கு வரவிடாமல் தடுப்பது அப்படின்னா இந்த கிராம்பு தான். அதுக்கடுத்து ஒரு பொருள் அப்படின்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் அப்படின்னு ஒன்று எல்லாத்துக்கும் தெரியும். இது நாட்டு மருந்து கடைகளில் நிறையா கிடைக்கும். ஏன்னா இது மருத்துவ குணம் வாய்ந்தது.
சித்த மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுவது வந்து ஜாதிக்காய். ஏன்னா அது மருத்துவ பொருட்களையே முதன்மையான பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயினால வந்து ஏற்பட்ட நோய்களையவே தீர்த்து வைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஜாதிக்காயை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு மூணு ஜாதிக்காய் ஜாதிக்காய் எடுத்து அதே பேப்பரில் வடித்து நீங்கள் ஒரு தலாணிக்கு கீழே வைத்து கொண்டால் இதுக்கு இருக்கிற ஒரு பவர் அப்படின்னா பெரிய பவருங்க. ஏன்னா இந்த ஜாதிக்காயை வந்து மகாலட்சுமியுடைய அம்சமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. இதனால் என்னன்னாக்க உங்களுக்கு தெய்வீகமான ஒரு எனர்ஜி கிடைக்கும். இதனால் என்னன்னா பொருளாதாரமான சம்பந்தமான தடைகள் எல்லாம் நீங்கும். தொழில் வழியிலேயோ இல்லை குடும்ப வழியிலேயோ என்ன விதமான பொருளாதாரத்தில் உங்களை தடை இருக்கா, அந்த தடைகளை எல்லாம் நீக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய். அதேமாதிரி நீண்ட நாட்களாக உங்களுக்கு பணம் தராமல் இருப்பாங்க. நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, ஆயிரமோ ரெண்டாயிரமோ இல்லை லட்சக்கணக்கில் வந்து பணம் கொடுத்துருப்பீங்க. அப்படி பணம் கொடுத்து அவங்க தராமல் இருக்கிறவங்க கூட இந்த ஜாதிக்காயை வந்து நீங்கள் தினமும் தலையாணிக்கு கீழே வைத்து கொண்டு தூங்கினால் உங்களுக்கு வந்து வர வேண்டிய பணமும் வந்துடும். அதேமாதிரி தொழிலில் வந்து லாபம் இல்லை, தொழில் வந்து ஒரு மீடியமாக போகுது, தொழிலில் வந்து முன்னேற்றம் வேணும் அப்படின்னா இந்த ஜாதிக்காயை வந்து வைத்து கொண்டு நீங்கள் இரவு முழுவதும் தூங்கினா அதனால என்னன்னாக்கா உங்கள் தொழிலில் வந்து பெரிய லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். இதே ஐந்தாவது பொருள் தலாணி கீழே வைக்கிற பொருள்னா எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழம் அப்படின்னு ஒன்று எல்லோத்துக்கும் தெரியும். நான் எலுமிச்சை பழத்தை வந்து நிறைய பேர் வந்து தெய்வீகத்தனமாக வந்து பயன்படுத்துவோம். ஒவ்வொரு கோயிலும் போன உடனே அந்த எலுமிச்சை பழத்தை கொடுத்த உடனே நம்மளுக்குள்ளே ஒரு எனர்ஜி வரும். ஏன்னா இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிகளை எல்லாத்தையும் இது துரத்தி விடக்கூடியது. அதனால எலுமிச்சம்பழத்தை நீங்கள் தலாணி கீழே வைத்து கொண்டு படுத்தால் இன்னும் உங்களுக்கான ஆற்றல் வந்து நிறையா வரும். இதை விட சாதாரண எலுமிச்சம்பழத்தை வைப்பதை விட நீங்கள் கோயில்களில் வணங்கி விட்டு, அதாவது உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறை இருந்தால் பூஜை அறை முன்னாடி அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு வணங்கி அதை பயன்படுத்தலாம். இல்லாட்டி நீங்கள் கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுங்க, அங்கே கோயிலில் வந்து அங்கே இருக்கிற பூசாரிகள் வந்து உங்களுக்கு எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் தலானிக்கு கீழே பயன்படுத்தலாம். காயும் வரை காயில பின்னாடி தூக்கி போட்டு வேறு பழத்தை யூஸ் பண்ணணும். காயிற வரைக்கும் நீங்கள் வைத்து கொண்டு படுத்தால் உங்களுக்கு வர எல்லா விதமான பிரச்சனைகளையும், அதாவது எலுமிச்சம்பழத்தில் வச்சுட்டாங்கன்னாக்க உங்களுக்கு யாராச்சும் எதிரிகள் சில பேர் மாந்திரிகம் பண்ணி உங்களுக்கு ஏதாவது கெட்டது செய்யணும்னு நினைச்சாலும் அந்த எலுமிச்சம்பழம் உங்களை தடுக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தினால பல விஷயங்கள் இங்கே வந்து தடுக்கப்படும். மாந்திரிகம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கான எல்லா விதமான கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் வந்து ஒழித்து துரத்தக்கூடியது அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழம் தான். இந்த மாதிரி ஒரு ஐந்து பொருட்களை நீங்கள் தலானி கீழே வைத்து கொண்டு தூங்கினால் உங்களுக்கு எதிராக இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள்லாம் வந்து துரத்தி விட்டு நேர்மறை நேர்மறையான ஆற்றல்கள் உங்களை வந்து சேரும்.